ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ஸ்ரீ வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்ரீகா, ஸ்ரீகலா, ஸ்ரீதேவி, ஸ்ரீநிதி, ஸ்ரீனா, ஸ்ரீமா, ஸ்ரீலட்சுமி, ஸ்ரீலேகா, ஸ்ரீவல்லி, ஸ்ரீதிகா, ஸ்ரீ சுடா, ஸ்ரீ வித்யா, ஸ்ரீ திவ்யா, ஸ்ரீமதி, ஸ்ரீ வர்ஷினி, ஸ்ரீ தன்வி, ஸ்ரீ ஷிட்டி, ஸ்ரீ திஷா, ஸ்ரீ நிதா, ஸ்ரீ தானியா, ஸ்ரீ ருத்ரா, ஸ்ரீ ஹாசினி, ஸ்ரீ ஹரிணி, ஸ்ரீமுகி, ஸ்ரீ மித்ரா, ஸ்ரீ ருத்ரா, ஸ்ரீ மந்தா, ஸ்ரீ பிதா, ஸ்ரீ வந்திகா, ஸ்ரீ திகா, ஸ்ரீ மழி, ஸ்ரீ பிரியா, ஸ்ரீனிகா, ஸ்ரீமகி, ஸ்ரீயா, ஸ்ரீ மாலினி, ஸ்ரீனி, ஸ்ரீலா, ஸ்ரீலேகா, ஸ்ரீமா, ஸ்ரீகா, ஸ்ரீரம்யா, ஸ்ரீ கிருபா, ஸ்ரீ ஜோதி, ஸ்ரீ பிந்து, ஸ்ரீ ஹன்யா, ஸ்ரீவேணி, ஸ்ரீ சாப். இதில் எது பெஸ்ட் name நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.